இது வெறும் ஒரு ஊரின் கதை இல்லை. இது ஒரு தாயின் அருளால் காக்கப்பட்ட புனித பூமியின் வரலாறு. இது இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலின் அற்புத கதை. இது வெறும் ஒரு புராண கதை அல்ல. இது ஒரு தாயின் வரலாறும் நம் நம்பிக்கையின் வெளிப்பாடும். ஒவ்வொரு கதையிலும் ஒரு Thedal இருக்கிறது. அது உங்கள் கதையா இருக்கலாம்.
ஒவ்வொரு தாயின் அருளும் ஒவ்வொரு கதையின் அற்புதமும் நம்முடன் தொடர்ந்து பயணிக்க இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெய்வத்தோடு ஒரு பயணம் உங்களோடு தான் ஆரம்பிக்குது. வரவேற்கிறோம் Thedal சேனலுக்கு. முந்தைய காலங்களில் விருதுநகர் மாவட்டத்தில் இருந்த ஓர் அமைதியான கிராமம் இருக்கன்குடி. பச்சை வயல்கள், தென்றல் வீசும் மரங்கள். ஆனா ஒரு ஆண்டு மழை வரவில்லை. வயல்கள் வறண்டது. நோய்கள் பரவின. மக்கள் துயரத்தில் மூழ்கினார்கள். டோ அந்த நேரத்தில் ஊரின் மூதர் ஒருவர் மூதாள் பிச்சை ஒரு கனவு கண்டார். ஒரு தேவியார், சிவந்த குடை, பூவால் அலங்காரம், கண்களில் கருணையும் கோபமும். அவள் சொன்னாள், நான் மாரியம்மன், இந்த மண்ணை காக்க வந்திருக்கிறேன். எனக்கொரு கோவில் கட்டு, மக்கள் குணமடையப் போகிறார்கள். அடுத்த நாளே அவர் சொன்ன இடத்தில் ஒளிரும் ஒரு சக்திக்கல் இருந்தது. மக்கள் கூடினர், பூஜை செய்தனர். மண் ஆலயம் ஒன்றை கட்டினார்கள். அங்கேதான் மாரியம்மன் வீற்றிருந்தாள். மிகவும் விரைவில் ஊரிலிருந்த நோய்கள் குறைய ஆரம்பித்தன. மக்கள் நேர்த்திக்காக வந்தனர். தீமிதி நடந்தது. தாயின் அருள் எல்லா வீட்டிலும் பரவத் தொடங்கியது. அடுத்த நாளே அவர் சொன்ன இடத்தில் ஒளிரும் ஒரு சக்திக்கல் இருந்தது. மக்கள் கூடினர், பூஜை செய்தனர். மண் ஆலயம் ஒன்றை கட்டினார்கள். அங்கேதான் மாரியம்மன் வீற்றிருந்தாள். மிகவும் விரைவில் ஊரிலிருந்த நோய்கள் குறைய ஆரம்பித்தன. மக்கள் நேர்த்திக்காக வந்தனர். தீமிதி நடந்தது. தாயின் அருள் எல்லா வீட்டிலும் பரவத் தொடங்கியது.
இப்போது இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஒரு பிரமாண்டமான பக்தி மையம். வருடத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும். மாரியம்மனை நேர்த்தி காணிக்கையால் வணங்கும் பெண்கள் அவளிடம் ஒரு தாயைப் போலவே வழிபடுகிறார்கள். டோட் வழக்கமாக கோவில்களில் மாரியம்மன் இடது காலை மடித்து வலது காலைத் தொங்க விட்டபடிதான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் இருக்கும் மாரியம்மனோ இந்த அண்டசராசரத்தில் ஆக்கலும் அழித்தலும் நானே, நானின்றி ஓர் அணுவும் அசையாது என்பதற்கேற்ப வலது காலை மடித்து இடது காலைத் தொங்க விட்டிருக்கிறார். இந்த அமைப்பே இருக்கன்குடி மாரியம்மனின் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்கின்றனர் ஆன்றோர். ஒவ்வொரு தாயின் அருளும் ஒவ்வொரு கதையின் அற்புதமும் நம்முடன் தொடர்ந்து பயணிக்க இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெய்வத்தோடு ஒரு பயணம் உங்களோட தான் ஆரம்பிக்குது. வரவேற்கிறோம் Thedal சேனலுக்கு.